ஊதுவத்தி கற்பூரம் எதுவுமே தொடாதீங்க. மண் விளக்கு மட்டும் ஏற்றிட்டீங்களா அவ்வளோதான். தண்ணியை தொட்டு உங்களோட கையை தொடச்சிக்கங்க. உங்ககிட்ட அந்த பஞ்சபாத்திரம் பூஜை பண்ணி வச்சிருக்கீங்க இல்லையா, ஒரு தண்ணி, அந்த தண்ணியை தொட்டு கையை தொடச்சிக்கங்க. கொஞ்சம் பூவும் அச்சத்தையும் கையில் எடுத்துக்கங்க. ரேணுகா பரமேஸ்வரியை வேண்டிங்க. குலதெய்வமாக இருக்கக்கூடிய ரேணுகாம்பாளையும் காமாட்சி அம்பாளையும் மனதார பிரார்த்தனை பண்ணிங்க. பார்வதி பரமேஸ்வரனாக இந்த தீபத்தில் இருந்து நமக்கு எல்லா விதமான சௌபாகியத்தையும் தரணும்னு மனதில் வேண்டிங்க. ரேணுகே துவம் ஜெகன்மாதா, ரேணுகே துவம் ஜெகத்பிதா, ரேணுகே துவம் ஜெகத்தாத்ரி, ரேணுகாஜி நமோ நமஹ. ரேணுகா பரமேஸ்வரி நமஹ. அந்த தீபத்தை கீழே போடுங்க. க்ஷேத்திர நிவாசினி ரேணுகாம்பிகாஜி நமஹ. தியாயாமி. ரெண்டு அக்ஷதை போடுங்க. ஆவாஹயாமி. முதல்ல விநாயகருக்கு விட்டா மாதிரியே அஞ்சு சொட்டு ஜலம் அந்த திருவிளக்குக்கு முன்னாடி விடுங்க. திருவிளக்குக்குள்ள விடக்கூடாது, வெளியே. ரேணுகா பரமேஸ்வரி நமஹ. பாத்தியம் சமர்ப்பயாமி, ஆச்சமனம் சமர்ப்பயாமி, அர்க்யம் சமர்ப்பயாமி, ஸ்நானம் சமர்ப்பயாமி, ஸ்நானானந்தரமாசமனம் சமர்ப்பயாமி, வஸ்திரோபவீதார்த்தியாவரணார்த்தே அக்ஷதான் சமர்ப்பயாமி. கொஞ்சமா சந்தனம் எடுத்து திருவிளக்குக்கு மேல வைங்க. திவ்யபரிமள கந்தான் தாரயாமி, கந்தஸ்யோபரி அக்ஷதான் சமர்ப்பயாமி. ரெண்டு அக்ஷதை போட்டு அம்மனுக்கு ஒரு குங்குமம் சாத்துங்க. குங்குமம் சமர்ப்பயாமி. பூ சாத்திக்கங்க. ஏற்கனவே பூ வச்சுட்டு இருந்தா அந்த பூவை தொட்டுக்குங்க. புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி. சுகந்த புஷ்பைஹி குங்குமேன அர்ச்சயாமி. அம்மனுடைய ஆயிரத்தி எட்டு நாமத்தை சொல்லி அம்மனுக்கு அர்ச்சனை பண்ண போறோம். பிரார்த்தனை பண்ணிங்க. எல்லா விதமான மங்களங்களையும் அம்பிகை செய்யணும்னு வேண்டிட்டு ஓம் ரேணுகாஜி நமஹா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆயிரத்தி எட்டு நாமாவளியும் பண்ண வேண்டியது. ஏன்னா நான் சொல்றது திரும்ப வாங்கி சொல்ல முடியாது. அதனால ஓம் ரேணுகாஜி நமஹான்னு சொல்லிட்டே பண்ண வேண்டியது. உங்ககிட்ட ஒரு குங்கும சிமிழ் இருக்கும். அந்த குங்கும சிமிழை திறந்து திருவிளக்குக்கு முன்னாடி எடுத்து வச்சிருங்க. ஒரு தொன்னையில குங்குமம் போட்டுக்குங்க. மோதிர விரல் கட்ட விரல், உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரல் கட்ட விரல்னால கொஞ்சம் கொஞ்சமா குங்குமத்தை எடுத்து ஆயிரத்தி எட்டு தடவை இந்த அர்ச்சனையை தொடர்ந்து செய்ய வேண்டியது.
நூத்தி எட்டா ஆயிரத்தி எட்டா? ஆயிரத்தி எட்டா? ஆயிரத்தி எட்டா?
சூடாருண விக்கிரகாம் பிரணஜனாம் மாணிக்கமௌலி ஸ்புரதே தாராநாயக சேகராம் ஸ்மிதமுகீம் ஆபீன పాణిభ్యాం మణిపూర్ణరత్నచషకం రక్తోత్పలం బిభ్రతీం సౌమ్యాం రత్నఘటస్థలక్షధరదాం ధ్యాయేత్ పరామంబికాం.
ஏய், கத்தி கொடுக்க மாட்டானுங்க.
అరుణాం కరుణాతరంగితాక్షీం ధృతపాశాంకుశపుష్పబాణచాపాం అణిమాదిభిరావృతాత్మయోగైః అహమిత్యేవ విభావయేత్ భవానీం. ధ్యాయేత్ పద్మాసనస్థాం వికసితవదనాం పద్మపత్రాయదాక్షీం హేమాభాం పీతవస్త్రాం కరకటితలసద్ధేమ పద్మాం వరాంగీం సర్వాలంకారయుక్తాం సతతమభయదాం భక్తనమ్రాం భవానీం శ్రీవిద్యాం శాంతమూర్తిం సకలసురనుతాం సర్వసంపత్ప్రదాత్రీం సకుంకుమవిలేపనాం స్ఫటికచండికస్తూరికాం సమంతశిరేక్షణాం సచరచాపపాశాంకుశాం అశేషజనమోహినీం అరుణమాల్యభూషాం వరాం జపాకుసుమభాసురాం జపవిదో స్మరేదంబికా.
சாமி போட்டோ எடுத்து உள்ள இருந்து நிக்குவே. வைக்கணுமாமா? போட்டோ வைக்கணுமாமாக்கா?
సర్వాత్మికాయి సర్వోపచార పూజాం సమర్పయామి.
அதான் கட் பண்ண முடியல, வரவே இல்லை.
కుంకుమ எடுத்துக்கிட்டீங்களா? அர்ச்சனை ஆரம்பிக்கலாமா? ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீமாத்ரே நமஹ. ஓம் ஸ்ரீ மகாராஜ்ஞி நமஹ. ஓம் ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி நமஹ. ஓம் சிதக்னிகுண்ட சம்பூதாயி நமஹ. ஓம் தேவகார்ய சமுத்யதாயி நமஹ. ஓம் முக்யத்பாணசகஸ்ராபாயி நமஹ. ஓம் சதுர்பாகு சமன்விதாயி நமஹ. ஓம் ராகஸ்வரூபபாசாட்யாயி நமஹ. ஓம் குரோதாகாராங்குசோజ్వలాயி நமஹ. ஓம் மனோரூபேந்திரகோதண்டாயி நமஹ. ஓம் அச்சுதன்மாத்திரசாயகாயி நமஹ. ஓம் நிஜாருண பிரபாபூர மத்ய பிரம்மாண்ட மண்டலாயி நமஹ. ஓம் சம்பகாசோகபுன்னாக சௌகந்திகலஹுஸ்தகாயி நமஹ. ஓம் குருவிந்தமணிஸ்ரேணி கனத்தோடீரமண்டிதாயி நமஹ. ஓம் அஷ்டமீ சந்திரவிభ్రాజరికస్థలశోభితాయி நமஹ. ஓம் முகச்சந்திரகலங்கார்த்தகணாபிவிசேஷகாயி நமஹ. ஓம் வதனஸ்மரமாங்கல்ய கிரகதோரண கிரீகாயி நமஹ. ஓம் வக்ரலக்ஷ்மீ பரிவாஹ சரண்மீனாபலோச்சனாயி நமஹ. ஓம் நவச்சம்பகபுஷ்பாபநாசாதண்ட விராஜிதாயி நமஹ. ஓம் தாராகாந்தி திரஸ்காரி நாசாபரணபாசுராயி நமஹ. ஓம் கதம்ப மஞ்சரி கிளுப்த கர்ணபூர மனோகராயி நமஹ. ஓம் தாடங்கியுகுலீபூத தபனோல்பமண்டலாயி நமஹ. ஓம் பந்தராகிலாதர்ச பரிபாவி கபோலபுவே நமஹ. ஓம் நவவிஸ்ரபிம்பஸ்ரீ நெக்காரதனஸ்ததாயி நமஹ. ஓம் சுத்தவித்யாங்குராகார திசபக்தியோజ్వలాయி நமஹ. ஓம் கற்பூர வீதிகாமோத சமாகசிதிகந்தராயி நமஹ. ஓம் நிஜசல்லாபிமாధుర్య వినిర్భద్రకర్తవ్యై నమః. ఓం మందస్మిత ప్రభావోర మంజత్కామేశ మానసాయై నమః. ఓం అనాకలిత సహస్ర శివశ్రీ విరాజితాయై నమః. ఓం కామేశ పంచమాంగళ్య సూత్రశోభితగంధరాయై నమః. ఓం కనకాంగదకేయూర కమనీయ భుజాన్వితాయై నమః. ఓం రత్నగ్రీవే కుందాకలోలముక్తాబలాన్వితాయై నమః. ఓం కామేశ్వర ప్రేమరత్న మణిప్రతిపణస్తన్యై నమః. ఓం నాభ్యారవారులోమస్తాంలోమసుప్రియై నమః.
ఓం లక్షరోమలతాధారదాసముందయ మధ్యమాజీ నమః. ఓం స్తనభారతన్మధ్య బంధబంధవలిత్రయాజీ నమః. ఓం అరుణారుణకౌసుంభ వస్త్రవాసకటీకర్త్రీ నమః. ఓం రత్నకింకిణికారత్నరసనాదామభూషితాజీ నమః. ఓం కామేశజ్ఞానసౌభాగ్య మార్గవో వృత్తియార్చితాజీ నమః. ఓం మాణిక్యముకుటాకార జాతప్రియ విరాజితాజీ నమః. ఓం ఇంద్రగోపరిక్షిప్త స్మరదూణాపచండికాజీ నమః. ఓం గూఢగుల్పాజీ నమః. ఓం గురువృత్తజేష్టు ప్రబలాన్వితాజీ నమః. ఓం నఖదీది సుందర నమజ్జనతమోకరాజీ నమః. ఓం పదద్వయ ప్రభాజాల పరాకృతరోరుధాజీ నమః. ఓం శ్రీజ్ఞానమణిమందిర మంత్రి శ్రీవదాంబుజాజీ నమః. ఓం మరాళీ మందగమనాజీ నమః. ఓం మహాలావణ్యసేవతయే నమః. ఓం సర్వారుణాజీ నమః. ఓం వనవత్యాంగీ నమః. ఓం సర్వాభరణభూషితాజీ నమః. ఓం శివకామేశ్వరాంగస్థాజీ నమః. ఓం శివాజీ నమః. ఓం స్వాధీనవల్లవాజీ నమః. ఓం సుమేరమధ్యశృంగస్థాజీ నమః. ఓం శ్రీమన్నగరనాదికాజీ నమః. ఓం చింతామణిగృహాంతస్థాజీ నమః. ఓం పద్మబ్రహ్మాసనస్థితాజీ నమః. ఓం మహాపద్మాటవీ సంస్థాజీ నమః. ఓం కదంబవనవాసిన్యై నమః. ఓం సుధాసాగరమధ్యస్థాజీ నమః. ఓం కామాక్షీ నమః. ఓం కామదాయిన్యై నమః. ఓం దేవర్షిగణసంఘాతస్తూయమానాత్మవైభవాజీ నమః. ఓం భండాసురవదోద్యుక్త శక్తిసేనాసమన్వితాజీ నమః. ఓం సంపత్కరీ సమారూఢ సిద్ధురవ్రతసేవితాజీ నమః. ఓం అశ్వారూఢాత్యుదాస్వకోటికోటి విరావృతాజీ నమః. ఓం చక్రరాజరథారూఢ సర్వాయుధ పరిష్కృతాజీ నమః. ఓం గేచక్రరథారూఢ మంత్రిణీ పరిసేవితాజీ నమః. ఓం గిరిచక్రరథారూఢ చందనాతాపురస్కృతాజీ నమః. ఓం జ్వాలామాలినికాక్షిప్త వన్నిప్రాకారమధ్యగాజీ నమః. ఓం బండసైన్యవదోద్యుక్త శక్తివిక్రమహర్షితాజీ నమః. ఓం మిథ్యాపరాక్రమాలోక నిరీక్షణ సముత్సుకాజీ నమః. ఓం బండపుత్రవదోద్యుక్త బాలా విక్రమనందితాజీ నమః. ఓం మంత్రిణ్యంబావిరచిత విషంగవరదోషితాజీ నమః. ఓం విశుద్ర ప్రాణహరణ వారాహీ గిరినందితాజీ నమః. ఓం కామేశ్వరముఖాలోక కల్పిత శ్రీగణేశ్వరాజీ నమః. ఓం మహాగణేశ నిర్భిన్న విఘ్నేంద్ర ప్రహర్షితాజీ నమః. ఓం భండాసురేంద్ర నిర్ముక్త శస్త్ర ప్రత్యస్రవర్షిణ్యై నమః. ఓం కరాంగుళి నగోత్పన్న నారాయణ ప్రసాదిన్యై నమః. ఓం మహాపాశుపతాస్త్రాగ్ని సందగ్ధాసురసేవితాజీ నమః. ఓం కామేశ్వరాస్త్రదగ్ధ సభండాసురశూన్యకాజీ నమః. ఓం బ్రహ్మోపేంద్ర మహేంద్రాది దేవసంస్కృత వైభవాజీ నమః. ఓం హరణేత్రాత్మసందగ్ధ కామసంజీవనౌషధ్యై నమః. ఓం శ్రీమద్వాగ్వరూఢైక స్వరూపముఖ పంకజాజీ నమః. ఓం కండారక్కడిపర్యంత మధ్యకూట స్వరూపిణ్యై నమః. ఓం శక్తికూటైకదాపన్న కచ్చరోభార నమః. ఓం మూలమంత్రాత్మికాజీ నమః. ఓం మూలకూటత్రేకలేపరాజీ నమః. ఓం కులామృతైకరసికాజీ నమః. ఓం కులసంకేతపాలిన్యై నమః. ఓం కులాంగనాజీ నమః. ఓం కులాంతస్థాజీ నమః. ఓం కౌళిన్యై నమః. ఓం కులయోగిన్యై నమః.
ஓம் அகுலாஜி நம. ஓம் சமயாந்தஸ்தாஜி நம. ஓம் சமயாச்சாரத்பராஜி நம. ஓம் மூலாதாரைகநிலையாஜி நம. ஓம் பிரம்மகிரந்தி விபேதின்யே நம. ஓம் மணிபூராந்தர்கிதாஜி நம. ஓம் விஷ்ணுகிரந்தி விபேதின்யே நம. ஓம் ஆக்ஞாச்சக்ராந்தராலஸ்தாஜி நம. ஓம் ருத்ரகிரந்தி விபேதின்யே நம. ஓம் சஹசிராராம் பிரஜாரூடாஜி நம. ஓம் சுதாசாராபிவர்ஷிண்யே நம. ஓம் தடில்லதா சமருச்யே நம. ஓம் சக்ஷக்ரோபரிவர்த்திதாஜி நம. ஓம் மகாசக்தி நம. ஓம் குண்டலின்யே நம. ஓம் விசதத்வனீயஸ்யே நம. ஓம் பவான்யே நம. ஓம் பவாரண்ய ஓம் பாவனாகம்யாஜி நம. ஓம் பவாரண்யகுடாரிகாஜி நம. ஓம் பத்ரப்பிரியாஜி நம. ஓம் பத்ரமூர்த்தி நம. ஓம் பக்தசௌபாகியதாயின்யே நம. ஓம் பக்திப்பிரியாஜி நம. ஓம் பக்திகம்யாஜி நம. ஓம் பக்திவஸ்யாஜி நம. ஓம் பயாபహాజీ நம. ஓம் சாம்பவ்யே நம. ஓம் சாரதாராத்யாஜி நம. ஓம் சர்வாண்யே நம. ஓம் சர்வதாயின்யே நம. ஓம் சாங்கர்ஜி நம. ஓம் ஸ்ரீகர்ஜி நம. ஓம் சாத்யே நம. ஓம் சரஸ்வதி நிவாரணாஜி நம. ஓம் சாதோதர்ஜி நம. ஓம் சாந்திமத்யே நம. ஓம் நிராதாராஜி நம. ஓம் நிரஞ்சனாஜி நம. ஓம் நிர்லேபாஜி நம. ஓம் நிர்மலாஜி நம. ஓம் நித்யாஜி நம. ஓம் நிராகாராஜி நம. ஓம் நிராகுலாஜி நம. ஓம் நிர்குணாஜி நம. ஓம் நிஷ்கலாஜி நம. ஓம் சாந்தாஜி நம. ஓம் நிஷ்காமாஜி நம. ஓம் நிருபப்ளவாஜி நம. ஓம் நித்யமுக்தாஜி நம. ஓம் நிர்விகாராஜி நம. ஓம் நிஷ்பிரபஞ்சாஜி நம. ஓம் நிராசிரயாஜி நம. ஓம் நித்யசுத்தாஜி நம. ஓம் நித்யபுத்தாஜி நம. ஓம் நிரவத்யாஜி நம. ஓம் நிரந்தராஜி நம. ஓம் நிஷ்காரணாஜி நம. ஓம் நிஷ்கலங்காஜி நம. ஓம் ராஜாஸ்து. ஓம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே.